அவ்வளோ அவசரம் எதுக்கு உனக்கு? அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வர. கடைசி நிமிஷத்தில் நான் வந்ததுனால தப்பிச்சேன். நீ அமைதியா இருக்கிறத வச்சு நீ தப்பு தான் பண்ணியிருக்கேன்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. சரி, கூட்டிட்டு தான் வந்த, அட்லீஸ்ட் அந்த கதவையாவது லாக் பண்ணிருக்கலாம்ல.
அது ரொம்ப தப்பா இருக்கும். அவ திடீர்னு இங்க வருவான்னு எனக்கு என்ன தெரியும்?
ஹோட்டலுக்காச்சும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல.
எதையுமே நான் அப்போதைக்கு பிளான் பண்ணல. எல்லாமே எதிர்பார்க்காம நடந்துருச்சு.
நீ அவளை கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லைன்னு எப்படியும் அவளுக்கு ஒரு நாள் தெரியதான் போகுது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. அவளை மொத்தமாக உன் வாழ்க்கையிலேருந்து தூக்கிடுறேன்.
Priya, அத்தை ஃபோன் பண்ணியிருந்தாங்கம்மா. சிவராத்திரி திதி ஆரம்பிச்சிருச்சான். பூஜைலாம் ஆரம்பிச்சாச்சான்னு கேட்டாங்க. எல்லாம் Priya தான் பார்த்துக்கிட்டு இருக்கான்னு சொன்னேன். வேற ஏதாவது வேணுமாம்மா? சரிம்மா. என்னம்மா? நேத்தா? நேத்து பின்னால பின்னால என்னம்மா? ஓ, சேலையா? சாமி கும்பிடுற சேலையா? எடுத்துட்டு வரேம்மா. ஏம்மா உனக்கு என்னாச்சு? நீயே பேச மாட்டேங்கிற? ஓ, சாமி ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு இருக்கியா? சரி சரி சரி, நான் எடுத்துட்டு வரேன்.
பிரியம்மா, எனக்கு பசிக்குது, சாப்பிடலாமா? ஏன் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? ஸ்ரவன் கூட சண்டை போடுறதுக்கா? I'm sorry பிரியம்மா. அப்ப என் கூட நீங்க பேச மாட்டீங்களா? நீங்க இங்க இன்னைக்கு எல்லாருமே? ஆ.
நீங்க மட்டும் இன்னைக்கு பாட்டு பாட போறீங்களா? ஆ, பாட்டு பாட மாட்டீங்களா? நீங்க சொல்றது ஒண்ணுமே எனக்கு புரியல. சிரிக்கிறீங்க, அப்ப என் மேல கோவம் இல்ல. ம்.
என்ன நீ தண்ணியா? தீப்பெட்டியா? என்ன திரியா? வேற என்ன? ஓ என்னையா? எங்க வச்சிருக்கீங்க? கிச்சன்லையா? இந்த வரேன்.